அனைவருக்கும் வணக்கம். ஒரிஜினல் கொடியாடுங்க. இந்த கொடியாடு வந்து எல்லாமே நாலு பல்லு உள்ளது. கரெக்டாக வந்து பதினஞ்சாயிரத்து ஏழை போச்சுங்க. இந்த கொடியாடு வந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குது. இந்த ஆடில் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, கிளி மூக்கு மாதிரி இருக்கும் அந்த மூஞ்சி. பொதுவாக ஆடு வந்து மூணு வகை இருக்குது. நாட்டாடு, கொடியாடு, ஜமுனாபுரி ஆடு. ஜமுனாபுரி ஆடு காது நீளமாக இருக்கிறாப்புல, இது குறும்ப காது மாதிரி இருக்குது. அது தூரத்துலேருந்து காமிக்கிற பாருங்கள். தாடி தலை கொம்பெல்லாம் எப்படி சின்னதாக இருக்குது பாருங்கள். நாலு ஆடு கரெக்டாக ஒன்றரை வருஷத்து ஆடுங்க. பதினஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குது. கறி நல்லா வெயிட்டாக இருக்குமா. நம்ம நாட்டாடு மாதிரியே எல்லா கலர்களுமே வந்து ஆடு இருக்குங்க. கருப்பாடு, வெள்ளாடு, சிவப்பாடு எல்லாமே இந்த இதில் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. கொடியாடு வந்து கொடியை வந்து அழகாக வளைச்சி கொடுத்து மற்ற ஆடு திங்கும். படல் வேலி மரத்தில் தொங்குற தழையை தான் அழகாக திங்கும். இந்த ஆடு பாருங்க. அதே மாதிரி வெங்காய கொடி வந்து கீழே கிடக்கு, காஞ்சி போய் முட்டை இருக்கிறது எந்த அழகாக சாப்பிடுது பாருங்க. நான் மூஞ்சி அதை பிடிச்சி காமிக்கிற பாருங்க. அந்த மூஞ்சி அழகாக சூப்பராக இருக்குல்ல. கிளி மூக்கு எப்படி வளைஞ்சிருக்கும் அந்த மாதிரி இருக்குல்ல. இந்த ஆடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.